நேயர்களுக்கு அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கம். நம்ம எல்லாரும் வாழ்க்கையில வாழ்ந்துகிட்டு இருக்கோம், அவ்வளவுதான் சொல்ல முடியும். நல்லா வாழ்றோமா அப்படின்ற கேள்விக்கு யார் பதில் சொல்லுவா? ஒரு தனி மனிதனா, இந்த சமூகமா, இன்றைய அரசியல் தலைவர்களா அல்லது ஆட்சியாளர்களா அப்படின்னு பல கேள்வி இருக்கு. அந்த கேள்விக்கு பதில தான் இப்ப எதிர்பார்த்து பேச போறோம். தொடர்ந்து பேசுவோம். அனைவருக்கும் வணக்கம் சார்.
வணக்கங்க.
நீங்க எந்த கட்சின்னா யாரும் எதுவும் சொல்ல வேண்டாம்.
சரி,
நீங்க நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொன்னீங்கன்னாவே மக்களுக்கு பல பதில்கள் கிடைக்கும்ன்ற நம்பிக்கையில கேட்கிறேன். மக்கள் மகிழ்ச்சியாக இல்லை, அதுக்கு காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
மக்கள் மகிழ்ச்சியா இருக்கணும்னா அவன் வேலைக்கு போகணும், நல்லா சம்பாதிக்கணும், நல்லா தெம்பா இருக்கணும். அப்பதானே மகிழ்ச்சியா இருக்க முடியும்.
ஓ, மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கு அவன் வேலை வெட்டிக்கு போய் சம்பாதிச்சா மகிழ்ச்சியா இருக்காங்க.
ஆமா,
நீங்க சொல்லுங்க சார், மக்கள் மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்?
ஒண்ணு அவங்க தாத்தா பாட்டி சொத்து இருந்தா மகிழ்ச்சியா இருக்கலாம், இல்ல இவன் சம்பாதிச்சு வச்சிருந்தா மகிழ்ச்சியா இருக்கலாம்.
இவர் சொன்னாரு சம்பாரிச்சு அவங்க வேலைக்கு போனா சந்தோஷமா இருக்கலாம். நீங்க கூட அடிஷ்னலா அவங்க தாத்தா பாட்டி சம்பாரிச்சு வச்சிருந்தா அதை வச்சு சந்தோஷமா இருக்கலாம். நீங்க சொல்லுங்க சார், மக்கள் மகிழ்ச்சியா இருக்க என்ன பண்ணணும்?
இருக்கிறத வச்சு சந்தோஷப்படலாம், வேற எதுக்கும் ஆசைப்படாம இருந்தா.
நீங்க மூணு பேரும் மூணு கோணத்துல சொல்றீங்க. மக்கள் நீங்க சொல்ற மாதிரி சம்பாதிக்கவும் செய்யறாங்க, சிலருக்கு சொத்தும் இருக்கு, நீங்க சொல்ற மாதிரி எதுக்கும் ஆசைப்படாமையும் இருக்காங்க. அப்படி இருந்தும் கஷ்டப்படுறாங்களா? அதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
மூணு தான் காரணமா இருக்கும், வேற எதுவும் எனக்கு தெரியல.
இவர் சொல்றதுதாங்க கரெக்டு. வேற என்ன காரணம் இருக்கான்?
ஐயா, நீங்க சொல்ற மாதிரி இல்ல, இதை தாண்டி ஒரு காரணம் ஆட்சியாளர்கள், அதாவது ஆட்சி புரியவர்கள் தான் அப்படின்னு சொல்றாங்க, அல்லது இதுக்கு முன்னாடி இருந்த ஆட்சிக்காரங்க தான் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு நீங்க பொறுப்பேற்கிறீங்களா?
என்னது, நாங்க பொறுப்பேற்றுக்கணுமா? எப்படி நாங்க பொறுப்பேற்றுக்க முடியும்?
ஐயா, நீங்க தான் பொறுப்பேற்றுக்கணும். நீங்க ஆட்சியில இருக்கீங்க, அவங்க ஆட்சியில இருந்தவங்க, அவங்கள சொல்லவே முடியாது. ஏன்னா இது வரைக்கும் அவங்க ஆட்சிக்கு வரல, அதனால அதை பொறுப்பேற்றுக்க முடியாது, அவங்க எதுவும் பண்ணியிருக்க முடியாது. ஒருவேளை அவங்க பதவிக்கு வந்தா வேணா அவரை கேட்கலாம். நீங்களே இப்படி பொறுப்பு இல்லாம பேசினா எப்படிங்க?
நாங்க என்ன பண்ணன்றீங்க? வீட்டுக்கு வீட்டுக்கு துட்டு எடுத்து கொடுத்துருவான்றீங்களா?
வீட்டுக்கு வீடு நீங்க ஏன் எடுத்து போய் துட்டு தர்றீங்க? இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, கஷ்டப்பட்டு அவனே சம்பாரிச்சு சந்தோஷமா இருக்கலாம். அவன் சம்பாதிக்கிறது நீங்க புடுங்காம இருந்தாலே போதுமே.
நல்லா கேளுங்க, நல்லா கேளுங்க. இவங்க ஆட்சியில எல்லார்கிட்டயும் பணத்தை புடுங்கின்னு இருக்காங்க.
சொல்றேன் இல்ல, நாங்க எல்லாருக்கிட்டையும் பணத்தை புடுங்கணும்னு. யார் யாருக்கிட்ட புடுங்கணும் சொல்லு பார்க்கலாம்.
அதாவது அது அவர் சொல்லுவார், அவர் கேட்டுக்கோ.
ஏங்க, அவர் கேட்டா நீங்க பதில் சொல்லணும். அதை விட்டு என்ன கேளுங்கன்னா இருந்தாலும் சொல்றேன் இருங்க. இப்போ நீங்க ஆட்சியில இருந்தீங்க இல்லையா, அப்ப நீங்க யார்கிட்டயும் அந்த பணத்தை புடுங்கலையா?
நாங்க யார்கிட்டயும் புடுங்கலங்க. அப்படி புடுங்க இப்ப ஆட்சியில இல்ல, அதை பத்தி பேசாதீங்க.
ஓ, ஆட்சியிலன்னா அதை பத்தி பேசக்கூடாது. நீங்க இவங்களை எதிர்த்து மட்டும் கேள்வி கேட்பீங்க. என்னங்க அநியாயமா இருக்கு. சரிங்க, நம்ம சப்ஜெக்டுக்கு வருவோம். நீங்க மக்கள்கிட்ட எதுவுமே பணம் வாங்கலன்றீங்களா?
ஏங்க, நாங்க யாருக்காட்டியும் புடுங்கலைங்க. மாசம் மாசம் கொடுத்துன்னு இருக்கிறோம், 6 மாசத்துக்கு ஒரு வாட்டி கொடுத்துருக்கோம், வருஷம் வருஷம் கொடுத்துன்னு இருக்கிறோம்.
இதே எங்க ஆட்சி காலத்துல குட்டுன்னு தான் இருந்தோம்.
நீங்க தான் ஆட்சியில இல்ல இல்ல, அதை பத்தி நீங்க பேசாதீங்க, அவர்கிட்ட நான் பேசிக்கிறேன்.
நாங்க மட்டும் ஆட்சிக்கு வந்தோம்னா வேற மாதிரி இருக்கும் நாடு.
முதல்ல ஆட்சிக்கு வர வழியை பாரு, அப்புறம் நாடு மாத்தத்தை பாத்துக்கலாம்.
நீ சொல்றது எப்படி இருக்கு தெரியுமா? அவங்க வரவே மாட்டாங்கன்ற மாதிரி பேசுற.
அவங்கள பத்தி இப்ப பேசாத, அவங்க வரும்போது வரட்டும். நீ இப்ப ஆட்சியில இல்ல, கம்முன்னு இரு, நான் பேசுறத மட்டும் கேளு.
ஹலோ ஹலோ ஹலோ, சண்டை போடாதீங்க. என்ன மீன் மார்க்கெட்டா? உங்ககிட்ட சில கேள்வி கேட்டா எனக்கு பதில் சொல்லுங்க, உங்களுக்குள்ளேயே அடிச்சுக்கிறீங்க.
ஆமாங்க, எங்க எம்எல்ஏயும் எங்க எம்பியும் பேச விட மாட்டாங்க.
நாங்க சட்டசபைக்கும் பார்லிமெண்ட்டுக்கும் போனா நல்லா பேசுவாங்க.
முதல்ல மக்கள் கிட்ட நல்லா பேசி ஓட்டை வாங்குற வழியை பாரு.
ஐயா, மக்கள் எதிர்க்க விவாதத்தை பேசிக்கிறா, உங்களுக்குள்ளேயே விவாதம் பண்றீங்களே. சப்ஜெக்டுக்கு வருவோம். நீங்க மக்கள் கிட்ட பணம் வாங்குறீங்கன்ற ப்ரூஃப் இருக்கு, சொல்லட்டுமா?
சொல்லிட்டீங்கன்னா இந்த பதவியை ராஜினாமா பண்ணிருங்க.
சீக்கிரமா சொல்லுங்க, ராஜினாமா பண்ணிட்டோம்.
எப்படிங்க உங்க நோக்கம்லாம் அடுத்தவனை காலவாரி விடுறது இதுதான் நினைப்பீங்களா? நாட்டு மக்களுக்கு என்ன பண்ணணும், நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்க மாட்டீங்க. இவர் ராஜினாமா பண்ணணும், நீங்க அந்த போஸ்டிங்க்கு வரணும். என்னங்க பொழப்பு இது? சொல்றேங்க, மக்கள் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சா எந்தெந்த வகையில நீங்க பணம் வாங்குறீங்கன்னு தெரியுமா?
புரியலையா? புரியுற மாதிரி சொல்லுங்க.
ஏங்க, பணம் சம்பாரிச்சா வருமான வரின்னு வாங்குறீங்களா இல்லையா?
ஆமா வாங்குறேன், நாடு முன்னேற்றத்துக்கு வாங்கித்தான் ஆகணும்.
ஆமாங்க, நீங்க சொல்றது கரெக்டு தான். நாட்டு முன்னேற்றத்துக்காக வாங்கிதான் ஆகணும். சரிங்க, ஒரு தனி மனிதன் அவனுக்கும் அவன் குடும்பத்துக்கும் பாதுகாக்க அவன் என்ன பண்ணணும்?
குடும்ப தலைவர் தான் பாத்துக்கணும். இல்லைன்னா இன்சூரன்ஸ் போட்டு சொல்லு, பாதுகாப்பா இருப்பான்.
இன்சூரன்ஸே வாயில் நுழையில நீ என்ன பேசுற? இன்சூரன்ஸ் அவர் போட்டுக்கிறாரு. ஒண்ணு, அவர் இருக்கும் போது அந்த குடும்பத்துக்கு பாதுகாப்பு, அவர் இறந்த அப்புறம் இன்சூரன்ஸ் பணம் வரும், அதுக்காக பணத்தை எடுத்து போய் போட சொல்றீங்க, கரெக்டா?
ஓடணும். ஓட்ட பிறகு அவர் இறந்துட்டாருன்னா அந்த பணம் அந்த குடும்பத்துக்கு பாதுகாப்பா இருக்கும்.
ஐயா ரொம்ப நல்ல விஷயம் சொல்லிருக்கீங்க, உண்மையா கரெக்ட் தான் ஐயா. அந்த பணத்தை அவர் போட்ட அப்புறம் அவருக்கு ஏதாவது ஒண்ணு நேர்ந்தாலும் அந்த குடும்பத்தை பாதுகாக்கும், கரெக்ட். அவர் ரத்தத்தை வேர்வையை சிந்தி இன்சூரன்ஸ்ல பணம் போடுறாரு, எதுக்கு? தனக்கு அப்புறம் தான் குடும்பத்தை காப்பாற்றணும். அதுக்கு ஜிஎஸ்டி கட்ட சொல்றீங்களேயா? அவன் குழந்தைக்காக அவன் சம்பாரிச்சு போடுறான், அதுல எதுக்கு கவர்மெண்ட்டுக்கு ஜிஎஸ்டி கட்டணும்? யோசனை பண்ணுங்களேன். அவன் குடும்பத்தை பாதுகாக்கணுமா, இல்ல அவர் செத்தப்புறம் இந்த நாட்டுக்காக பணம் கொடுக்கணுமா? இது எந்த வகையிலையா நியாயம்?
ஏங்க இந்த மாதிரி குண்டக மண்டக கேள்வி கேட்காதீங்க, அதெல்லாம் நான் மேல இடத்துல கேட்டு அப்புறம் சொல்றேன்.
அப்படிங்களா? சரி, கேட்டுதான் சொல்லுங்க ஐயா, பரவாயில்ல. இப்ப மருந்து இல்லாத வீடே கிடையாது ஐயா. வயசுல பெரியவங்க வீட்டுல கண்டிப்பா இருப்பாங்க, அவங்களுக்கு மருந்து மாத்திரை வாங்குறாங்க.
அந்த வீட்டுல யாரோ ஒருத்தர் சம்பாரிச்சு அவங்க பணத்தை எடுத்துன்னு வந்து போய் மருந்து வாங்கினா அதுக்கு ஜிஎஸ்டியா? அவங்க பெத்தவங்களையோ அல்லது வயதுல மூத்தவங்களுக்கோ செலவு பண்ணி காப்பாத்தலாம், அவன் கஷ்டப்படுறான் நியாயம். ஜிஎஸ்டி எதுக்கு என் நாட்டுக்கு? அவன் மருந்து சாப்பிட்றதுக்கு இவன் சம்பாதிக்கிறதுக்கு ஜிஎஸ்டி ஏன் கட்டணும்? இவன் மருந்து சாப்பிட்றதுக்கா, நான் சம்பாரிச்சதுக்கா? இது எந்த வகையிலையா நியாயம்?
அதுக்கு ஜிஎஸ்டி இருக்குதா தெரியல, நான் கேட்டு சொல்றேன்.
வெக்க கேடுங்க, காலில் போற செருப்புக்கு ஜிஎஸ்டி கேக்குறாங்க.
100 ரூபாய் 200 ரூபாய் கொடுத்து வாங்குற ஜிஎஸ்டி கட்டணும், நான் குறைஞ்சா போட்டு போறேன்.
நீங்க ஈஸியா சொல்லிட்டீங்க. 100 ரூபாய் 200 ரூபாய் சம்பாதிக்கிறது எவ்வளவு கஷ்டம்னு தெரியுமா?
ஏங்க, அவன் காலுக்கு அவன் செருப்பு வாங்குறான், அதுக்கு எதுக்கு கவர்மெண்ட்டுக்கு ஜிஎஸ்டி கட்டணும்?
அவர் கேட்கறது ஒரு வகையில் நியாயம் தானுங்க. செருப்புன்றது அவர் காலுக்கு போட்டுக்கிறாங்க, அது என்ன லக்ஸரியான ஒரு பொருளா? ஒரு தேவையான பொருள் தானே. சரிங்க, அவர் கேட்டது ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் கேட்கிறேன், மானத்தை மறைப்பது உடை. ட்ரெஸ்ஸு கம்பல்சரி பிறந்தவனுக்கு போடுவோம் இல்லையா? இந்த ரெடிமேட் துணி எடுத்தாலும் ஜிஎஸ்டி போறீங்களா? நான் என் மானத்தை மறைக்க வேர்வையை சிந்தி சம்பாரிச்சு ட்ரெஸ்ஸு வாங்கி போடுறேன், அதுக்கு ஜிஎஸ்டி கேட்குறீங்களே, இது எந்த வகையிலையா நியாயம்? நீங்க என்னமோ சொல்றீங்களா மக்கள்கிட்ட பணத்தையே பிடுங்களான்னு, இது பணம் பிடுங்குற கதை தானே.
தாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இதற்கெல்லாம் ஜிஎஸ்டி வரி போட மாட்டோம்.
இவரு மேடையில பேசுற மாதிரி பேசுறாரு, டிவியில பேசுற மாதிரி பேசுறாரு.
அவர் மேடையில பேசுறாரோ இல்ல டிவியில பேசுற மாதிரி பேசுறாரோ அது முக்கியம் இல்லைங்களே. சொன்ன காரணம் கரெக்டு. ஒருவேளை அவங்க வந்தா வேணா ஜிஎஸ்டி ஒழிப்பேன்றாங்க, இன்னும் வரல, வந்த பிறகு அது கேட்போம். சரிங்கய்யா. இப்போ இதை விட இன்னொரு விஷயம், அது வருந்தத்தக்க விஷயம் என்னன்னா, ஒரு ஹோட்டலுக்கு போறோம் ஐயா குடும்பத்தோட, வீட்டில் டெய்லி சமைக்கிற வச்சுக்கோ, ஹோட்டலுக்கு போறோம், ஒரு நல்ல ஹோட்டலு, குடும்பத்தோட போய் சாப்பிட்றோம். சம்பாதிச்சது யாரு? அந்த குடும்ப தலைவர் இல்லை அந்த குடும்பத்தில் யாரோ ஒருத்தர் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு ஹாப்பியா போய் சாப்பிட்றாங்க. அந்த ஹோட்டல் உரிமையாளர் கடன் வாங்கி சமைச்சு வைக்கிறாரு, கடன் வாங்கியோ இல்லை அவர் பணத்துல சமைச்சு வைக்கிறாரு. இவர் சாப்பிட போறாரு, பணம் இவர் கொடுத்து அவர்கிட்ட வாங்கி சாப்பிட்றாரு, கரெக்டுங்களா? இதுக்கு ஏன் ஜிஎஸ்டி கட்டணும்? இவர் நடுவில் எதுக்கு உங்களுக்கு ஜிஎஸ்டி? நல்ல யோசனை பண்ணுங்களேன். பணம் செலவு பண்ணி சாப்பிட்றவன் இவன், பணம் செலவு பண்ணி பொருள் கொடுத்து ஹோட்டலுக்காரு, நடுவில் எதுக்கு ஜிஎஸ்டி? நாங்க தின்றதுக்கு எதுக்கு ஏன் ஜிஎஸ்டி கட்டணும்? இது காமெடியா இருக்கு, ஆனா வருத்தமா இருக்கியா?
உன்னையாவும் ஹோட்டலுக்கு போக சொன்னான், வீட்டுல ஆகி சாப்பிடு, ஹோட்டல்ல போய் சாப்பிட்டா ஜிஎஸ்டி போடணும் தான்.
ஏங்க, யார் எங்க சாப்பிடணும்னு இவங்க முடிவு பண்றாங்க பாருங்க. இதுல அநியாயமா இல்ல?
இதுக்கும் திமிரா வரி போடுவோம்னு சொல்றாங்க.
அதுவும் கரெக்டா நீங்க சொல்றது. ஐயா இன்னொரு கேள்வி, இந்த நாட்டுல பிறந்தா ஒருத்தருக்கு சாப்பிட்றதுக்கு இப்ப வரின்ட்டீங்க, ட்ரெஸ் போடுறதுக்கு வரின்ட்டீங்க, செருப்புக்கு வரின்ட்டீங்க, மருந்துக்கு வரின்ட்டீங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இந்த நாட்டுல பிறந்தவங்களாம் நல்லா படிச்சிருக்கணும் அப்படின்னா நாட்டுக்கு பெருமை, தன் குழந்தைய படிக்க வைக்கணும்ன்றது அந்த பேரண்ட்ஸ் உடைய கடமை.
இந்த நாடே வந்து உதவலாம். ஏன்னா படிப்புன்றது ஒரு முக்கியமானது, உங்க குழந்தைய படிக்க வைங்கன்னு சலுகை தரலாம். ஆனா நீங்க என்ன பண்ணிருக்கீங்கன்னா, படிக்கிறாங்க இல்லையா, அந்த ஃபீஸுக்கு ஒரு ஜிஎஸ்டி போறீங்களா? உண்மையிலே காமெடி பண்றீங்களா? இல்ல மக்கள் மேல சுமை சுமத்துறீங்களா? இல்ல உங்களுக்கு ஆட்சி செய்ய தெரியலையா? கஜானாக்கு வரணுன்றதுக்காக இதெல்லாம் பண்றீங்களா? பொதுமக்களை பத்தி யோசிக்கவே மாட்டீங்களா? ஏங்க, அவன் குழந்தைய அவன் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு ஒரு ஸ்கூல்ல படிக்க வைக்கலாம் பார்த்தா படிக்கிறது அந்த குழந்தை, ஃபீஸ் வாங்குறது நிர்வாகம், சம்பாதிக்கிறது அவங்க வீட்டுல. இந்த 3 பேருக்கு நடுவுல உங்களுக்கும் ஒரு அமௌண்ட் ஜிஎஸ்டியா கொடுன்றீங்களே, எதுக்குங்க? இதுக்கு நீங்க பதில் தெரிஞ்சா சொல்லுங்க தயவு செஞ்சு.
இது யாரும் உங்களுக்கு சொல்லி கொடுத்து கேள்வி கேட்கற மாதிரி இருக்குது. நீங்க வேற கேள்வி கேளுங்க, நான் பதில் சொல்றேன்.
சரிங்கய்யா, சிரிப்பு தான் வருது, மன்னிச்சிங்கய்யா, தெரியாம வச்சுட்டேன். சரி, அவன் படிக்க வைக்க ஒரு பக்கம். சரி, இல்லாதப்பட்டவங்க வந்து கல்வி கடன் போய் பேங்க்ல வாங்குறாங்க, அதை சும்மா கொடுக்கலாம்ல. கடனை வாங்கிக்கப்பா, படிப்பா நல்லா, இந்த நாடு வந்து முன்னேறணும், நீ நல்லா படி, முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லாம கல்வி கடனுக்கும் வட்டி அதிகமா வாங்குறாங்களே, அதை வங்கிக்கு நீங்க சொல்லி எப்பா வட்டியெல்லாம் வாங்காம கொடுங்களேன்ப்பான்னு சொல்லலாம்ல, ஏன் சொல்ல மாட்டீங்க?
ஹலோ, வங்கி ஒன்றும் சும்மா இல்ல, அவங்க பணம் இல்ல, மத்தவங்க பணம் வட்டிக்கு தான் கொடுப்பாங்க.
ஓ அப்படிங்களா, சரிங்கய்யா. சரி, நாட்டினுடைய முதுகெலும்பு அப்படின்னா ஒண்ணு இளைஞர்கள், அதுவே கல்விக்கு இது மாதிரிலாம் இருக்கு, ஃபீஸ் கட்டினா ஜிஎஸ்டி, கடன் வாங்கினா வட்டி ஜாஸ்தி, அது விட்டுருங்க. இன்னொரு முதுகெலும்பு யாருன்னா விவசாயம். அதுதானங்கய்யா உண்மை?
விவசாயி இல்லைன்னா சாப்பிட முடியாதியா, வாழ முடியாதியா, அது அவன் தான் முக்கியம்.
அவங்களுக்கு என்ன பண்ணாங்க சொல்ல சொல்லுங்க.
இவங்க தான் எதுவுமே பண்ணலையே, பண்ணாதானே சொல்றதுக்கு.
பண்ணி இருக்கோம், உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லுங்க.
ஆமாங்க, இவங்க பண்ணியிருக்காங்க, தெரியாம பேசாதீங்க. பேங்க்ல விவசாய கடன் இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருக்கீங்கய்யா, அதுக்கு எவ்வளவு தெரியுமா இன்ட்ரெஸ்ட்? வாங்குற மோட்டருக்கு எவ்வளவு ஜிஎஸ்டி, அது தெரியுமா உங்களுக்கு? விவசாய கடன் அநியாயமா. சரி, நமக்கு இது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அதுக்கு தள்ளுபடி பண்ணலாம். அல்லது நீங்க எப்பயாச்சும் ஓட்டு வாங்கும்போது மட்டும் விவசாய கடன் தள்ளுபடின்றீங்க, அப்படி சமாளிச்சுட்டு போயிடுவீங்க. அவங்க வாங்குற பொருளுக்கும் ஜிஎஸ்டி இருக்கு, அவங்க வாங்குற பணத்துக்கும் வட்டி அதிகமா இருக்கு, அதை கொஞ்சம் குறைச்சா நல்லா இருக்குன்றதுனால தான் கேட்டேன்.
நாடு முன்னேறத்துக்கு சின்னதை பண்ணி தாங்க ஆகணும். இன்னும் பேசுங்க நீங்க.
ஆமாங்கய்யா, நாடு முன்னேற்றத்துக்கு கண்டிப்பா பண்ணணும். நம்ம நாட்டுக்கு பாதுகாப்புக்காக ராணுவத்துக்காக பண்ணணும், கல்விக்காக பண்ணணும், மருத்துவத்துக்கு பண்ணணும், தொழிலுக்கு பண்ணணும், விவசாயிக்கு பண்ணணும், எல்லாம் பண்ணணும். யாரு மக்கள் கிட்ட வரியா வாங்கி அதை பண்ணணுமா? சரி, அது கூட ஓரளவுக்கு ஏத்துக்கிறேன். உங்களை யாரு இலவசம் கொடுக்க சொன்னா? இல்ல கேக்குறேன், எதுக்கு இலவசம்? கஜானால கொட்டி கிடக்கு பார்த்தா இலவசம் கொடுத்தா பரவாயில்ல, எங்க கிட்ட வரியா வாங்கி கொடுக்கறதுக்கு இலவசம் கொடுக்காம இருக்கலாமே. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் ஐயா, நீங்க சொல்றதெல்லாம் இதை ஏதோ காரணம் சொல்லி மழுப்புறீங்க, இது கூட போட்டேன் விடுங்க. நான் இன்னொரு விஷயம் உங்ககிட்ட நான் கேட்கிறேன். ஜிஎஸ்டி அப்படின்ற ஒரு விஷயம் சாப்பாடுக்குள்ள ஏன் ஏற்று வந்தீங்க? உணவுப் பொருள்களுக்கு நான் சொல்றது அத ஒருத்தர் லாஸ்டா கூட சொல்லியிருந்தாரு, பன்னுக்கு ஒரு ஜிஎஸ்டி, அதுல கிரீமும் ஜாமும் தேஞ்சா ஒரு ஜிஎஸ்டி. ஏங்க தின்றதுக்கெல்லாமா போடுவீங்க? ஒரு மனுஷன் சாப்பிடுறது முக்கியம், ட்ரெஸ்ஸு முக்கியம், செருப்பு முக்கியம், மருந்து முக்கியம், கல்வி முக்கியம், விவசாயம் முக்கியம், அவன் வீட்டு பாதுகாப்புக்காக போடுற இன்சூரன்ஸ் முக்கியம். இதுக்கெல்லாம் ஏங்க ஜிஎஸ்டி எடுத்துன்னு வரீங்க? ரொம்ப முக்கியமான விஷயமா இருந்தா நீ கொண்டு வாங்க, தப்பே இல்லை. இப்ப லக்ஸரியா வாங்குறாங்க அப்படின்னா பரவாயில்ல. இதை விட கொடுமை தெரியுங்களா? ஒரு கார் வாங்கலாம், அது லக்ஸரிலாம் கணக்கு எடுத்துன்னு வராதீங்க. கார் ஒரு 50 லட்சம் 60 லட்சம்னா லக்ஸரி. ஒரு 10 லட்சம் ரூபாய் கார் வாங்கினா காரே 10 லட்சம் தான். ஜிஎஸ்டி எத்தனை பர்சன்டேஜ் சொல்லுங்க நீங்களே? ஜிஎஸ்டி எத்தனை பர்சன்டேஜ், அதுக்கு இன்சூரன்ஸ் எவ்வளவு கட்டுறான், டாக்ஸ் எவ்வளவு கட்டுறான், அதாவது ரோட் டாக்ஸ் எவ்வளவு கட்டுறான். இவ்வளவும் தாண்டிட்டு ரோட் டாக்ஸும் கட்டிடுறான், இன்சூரன்ஸும் கட்டிடுறான், ரிஜிஸ்டர் செலவு அதெல்லாம் ஆயிடுது, எல்லாம் ஒரு பெரிய அமௌண்ட் வந்துதா. இதை தாண்டி அவன் டோல்ல போனா அங்க வேற பணம் கட்டணும். என்னங்க இது? ரோட் டாக்ஸ் கட்டிருக்கான் ஏற்கனவே, டோலுக்கு வேற பணம் கட்ட சொல்றீங்க. ஏங்க இது எதுக்கு அதுக்கு ஜிஎஸ்டி போடுறீங்க? அவன் கார்ல போறது தப்பா? இல்ல கார் விலையை விட நீங்க போடுற tax, GST, road tax, insurance இதை விட ஜாஸ்தியா போகுதுங்க. எப்படி நாட்டுல எவனுமே காரே வாங்கக்கூடாது முடிவு பண்ணிட்டீங்களா? இல்ல கார் வச்சிருந்தா பணக்காரன்னு சொல்ல வரீங்களா? நீங்க என்ன சொல்ல வரீங்க எனக்கு புரியல. அது எதுக்கு ஜிஎஸ்டி?
ஏங்க காரு வாங்கினா நாடு முன்னேற்றத்துக்காக தான் ஜிஎஸ்டி கட்ட சொல்றோம்.
ஓ சரி, கார் வாங்கினா ஜிஎஸ்டி கட்டினா நாடு முன்னேற போகுது. சரி, இது கொஞ்சம் காமெடியா இருக்கு, விடுங்க, தப்பா ஆயிடும், அப்புறம் தப்பா நினைச்சுக்காதீங்க. புது கார் வாங்கினா ஜிஎஸ்டி, பழைய விற்கிறதுக்கு ஜிஎஸ்டி கேட்குறீங்களே. ஏங்க அவன் 10 லட்ச ரூபாய் வாங்கியிருப்பான், ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை ஒரு 5 வருஷம் கழிச்சு விற்க போறான். அவனே நொந்து போய் விற்க போறவங்கிட்ட வித்தா வாங்குற ஒரு செகண்ட் ஹேண்ட் வண்டி, விற்கிறவர் நானு, நடுவுல இருக்குங்க கவர்மெண்ட்டுக்கு ஜிஎஸ்டி. புது பொருளுக்கு போட்டீங்க, கம்முன்னு விட்டாங்க. இப்ப வித்தா கூட ஜிஎஸ்டினா எப்படிங்க? எனக்கு சத்தியமா புரியல. நான் என் வண்டியை விற்க போறேன், கஷ்டத்துல இருந்து விற்கிறணும் இல்ல போதும்னு விற்கிறணும். அதை ஒருத்தன் எப்பா என்கிட்ட இருக்கிற கார் செகண்ட் ஹேண்ட் வைக்கிறான் வாங்குறான், இதுக்கு ஜிஎஸ்டியா? என்னங்க இது? நாளுக்கு நாள் உங்க போக்கே சரியில்லை. இதெல்லாம் எந்த தைரியத்துல பண்ணீங்கன்னு எனக்கு தெரியலங்க உண்மையிலேயே.
ஏங்க மக்கள் கிட்ட நேரடியா பணம் வாங்கினாதாங்க தெரியும். இப்படி ஜிஎஸ்டி வழியா வாங்கினா தெரியாது.
அதனாலதாங்க இப்படி ஏமாத்தி வாங்குறாங்க.
நீ கொஞ்சம் வாய முறியா, நீ இன்னும் ஆட்சிக்கே வரல. ஆட்சிக்கு வர வைய பாரு, வந்தா பாரு, இதை பத்தி பேசு.
நாங்க ஆட்சியில இருந்தோம்ல, அப்ப நாங்க பேசலாம்ல.
நீ இருந்த உங்களுக்கு தான் தூக்கி போட்டாங்களா? நாங்க தான் இப்ப ஆட்சியில இருக்கிறோம்.
ஐயா இப்ப நீங்க சொல்ல வர்றது எப்படி? ஆட்சியில இருந்தா நீங்க என்ன வேணா பண்ணலாம். அவங்களை தூக்கி போடுறதால அவங்களும் கேட்கக்கூடாது, பேசக்கூடாது. அவங்க வரவே இல்லைன்னு அதனால பேசக்கூடாது. என்னய்யா அநியாயமா இருக்கு. சரி, இப்போ நம்ம நாடு வல்லரசு ஆயிடுச்சா? இல்ல வந்து உலக நாட்டோட நம்ம இவ்வளவு முன்னேறி இருக்கோம், இவ்வளவு ஜிஎஸ்டி வாங்குறதால இவ்வளவு முன்னேறி இருக்கோம் அப்படின்னு ஏதாச்சும் சொல்ல முடியுமா?
பல துறையில நம்ம முன்னேறி இருக்கோம்.
அப்படிங்களா ஐயா? உண்மையில எனக்கு தெரியாம போச்சுயா. பரவாயில்ல, அவ்வளவு முன்னேறினா. தொழில்துறையில எத்தனாவதுல இருக்கோம் ஐயா நம்ம?
சுகாதாரத்துல ஐயா உங்களதான் கேக்குறேன், மருத்துவத்துல, கல்வியில எது இருந்துச்சுன்னா இருக்கு ஐயா? 10லயா இல்ல 10க்குள்ளயாவது இருப்போமா? சொல்லுங்கய்யா.
அடுத்த பேட்டி கூப்பிடு, லிஸ்ட் எடுத்துட்டு வந்து பேசுறேன். நீ திடீர்னு கேட்டா என்னால பேச முடியாது.
ஐயா கரெக்ட் தான், நீங்க சொன்ன மாதிரி திடீர்னு நான் இவ்வளவு கேட்டா நீங்க லிஸ்ட் எடுத்துன்னு வந்து அடுத்த நிகழ்ச்சியில் சொல்லுங்க. அவர் சொல்றது நியாயம் தாங்க. திடீர்னு கேட்டா கோபம் வரும்ல மனுஷனுக்கு. இப்ப வாழ்க்கையில டெய்லி நம்ம பார்த்துட்டு இருக்கோம்ல, அந்த விஷயத்தை கேட்டா சொல்லுவாரு ஐயா, அதை கேட்போம். ஐயா, அமெரிக்க நிகரான டாலருடைய மதிப்பு ஏறி இருக்கா இறங்கி இருக்கா தெரியுமா? டெய்லி இது வருது. நீங்க டெய்லி நியூஸ்ல பார்க்கலாம், பேப்பர்ல பார்க்கலாம், இல்ல கூகுள்ல சர்ச் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு டாலர், அமெரிக்கா டாலர், ஒரே ஒரு டாலர் நம்ம கையில கொடுத்தா நம்ம எவ்வளவு தெரியுமா தரணும்? 85 ரூபாய் சில்லறை தரணும். எங்கய்யா இருக்கு பொருளாதாரத்துல? எங்க தூக்கின்னு போயிருக்கீங்க? தொழில்துறை கேட்டேன், சொல்லல. கல்வியை கேட்டேன், சுகாதாரம் கேட்டேன். இதெல்லாம் லிஸ்ட் வேணும், நீங்க ரைட் அதை விட்டுருங்க. பொருளாதாரம் எப்படி ஐயா இருக்கு? ஒரே ஒரு டாலர் அமெரிக்காக்காரன் கொடுத்தா 85 ரூபாய் சில்லறை பைசா கொடுக்க வேண்டியிருக்கு. இதுதான் நீங்க ஜிஎஸ்டி வாங்கி நாட்டை உயர்த்திட்டீங்களா? என்னங்கய்யா அநியாயமா இருக்கு. எல்லா வகையிலும் ஜிஎஸ்டி போடுறீங்க. ஜிஎஸ்டி வரி சுமை ஒரு நடுத்தர மக்கள், அடித்தட்டு மக்களுக்கும் வலிக்குது, படிக்கிறதுக்கும் ஜிஎஸ்டி. சரி, இது ஒரு பக்கம் விடுங்க. நான் அடுத்ததான் ஒண்ணு கேட்கிறேன், வேலை வாய்ப்பு இருக்கா? 100 கோடி பேர் இருக்காங்க, எப்படி வேலை வாய்ப்பு தரணும்? அப்படி கூட ஏத்துக்கிறையா. படித்த மாணவர்களுக்கு வேலை வாய்ப்பு இருக்கா? நான் நல்லா கேட்கறத புரிஞ்சுக்கணும். பெத்தவங்க கடனோ உடனோ இருக்கிற சொத்தோ வித்து காலேஜ் படிக்க வைக்கிறாங்கள டிகிரி வாங்குறதுக்கு. படித்து பட்டம் பெற்ற மாணவர்களுக்கு இந்த நாட்டுல வேலை வாய்ப்பு இருக்கா? இத சொல்லுங்க பாப்போம்.
படிச்சதை எல்லாருக்கும் வேலை தர முடியாதுங்க. அதுதான் சிறு தொழில் கடன் தரமே, அதை வாங்கி பிசினஸ் பண்ண சொல்லுங்க.
ஐயா அருமையா, அவன் இன்னும் வேலைக்காரனா இல்லாம வேலைக்கு போகாம சொந்தமா தொழில் பண்ணிக்க அப்படின்றது உங்க நோக்கம். அருமையான நோக்கம், ஒரு முதலாளி ஆக்குவது. அவன் முதலாளியா பார்க்கணும்னு நினைக்கிறீங்க, சூப்பர். அதுக்காக வங்கி கடன் கொடுக்குறீங்க, அருமை. ஆனா இது நல்ல வேலை நீங்க ஞாபகப்படுத்துறதால கேட்கற. முதலீடு பண்றவன் மூலதன பொருள் வாங்கணும், அதுக்கு நீங்க கொடுக்குறீங்க பணம். ஒரு இடம் வந்து வாடகைக்கு எடுக்கணும், அது சொந்த இடமா இருக்காது, அதனால வாடகைக்கு எடுப்பாங்க. வாடகை கொடுத்துட்டு மூலதன பொருள் வாங்கி விற்பனை செய்து விற்பனை வரி வாங்கி உங்களை கட்டிடுறான். இது இருக்கட்டும். இப்போ ஒரு வரி கொண்டு வந்திருக்கீங்க, எது தெரியுமா? சிறு தொழில் நடத்துறாங்களா, வாடகை கட்டிட்டு வாடகையும் கட்டணுமா, அந்த இடத்துக்கு ஜிஎஸ்டி கட்டணும்ன்றீங்க. இது எந்த வகையிலேயே நியாயம்?
எப்படி கட்ட முடியும்? அவர் வீடு கட்டினவர் அவர் ஹவுஸ் ஓனரு, அவருக்கு நான் வாடகை தரேன் நியாயம் இடம்னு, அவருக்கு எனக்கு டீலிங்க. நடுவுல கவர்மெண்ட்டுக்கு எதுக்கு ஜிஎஸ்டி கட்டணும்? இது எனக்கு புரியவே இல்லை. வாடகை விட்டவருக்கு வாடகை, தொழில் நடத்துறதால என் பணத்துல தரேன், இது நடுவுல நீங்க என்ன பண்ணுங்க உங்களுக்கு ஜிஎஸ்டி? எனக்கு புரியவே இல்லை, உண்மையிலேயே இது புரியல. இன்னொன்னு, நஷ்டம் வந்தா நீங்க எதுனா தர போறீங்களா? ஹவுஸ் ஓனரே கொடுக்க போறதில்ல, அது வேற விஷயம். இது எந்த கணக்கு வச்சுன்னு பாக்குறது எனக்கு சத்தியமா ரொம்ப குழப்பமா இருக்கு. தொழில் தொடங்கலாம், அது உங்ககிட்ட வங்கியில கடனே வாங்காம கூட நான் தொழில் தொடங்க தயார். வாடகை கொடுக்கறதும் நியாயம், முதலீடு பண்ணி பொருள் வாங்க மூலதன பொருள் நியாயம், விற்பனை செய்யறது நியாயம். அதுக்கு ஒரு வேளை ஜிஎஸ்டி வாங்கி வரி செலுத்துறது, ஜிஎஸ்டி நம்பர் வாங்கி வரி செலுத்துறது நியாயம், எல்லாம் ஓகேங்க. இந்த நடுவுல சிறு தொழில் பண்றவங்களுக்கு ஜிஎஸ்டின்னு ஒண்ணு போட்டீங்களா, அது எதுக்கு, என்ன காரணத்துக்காக போட்டீங்க? எனக்கு புரியல. அதுக்கு ஒரு தெளிவு பண்ணா நல்லா இருக்கும் ஐயா.
தம்பி, இதெல்லாம் தனியா பேசுற விஷயம். சும்மா டிவி நியூஸ் எல்லாம் என்ன கேட்காத. அதுவும் இந்த ரெண்டு பேரும் வச்சு என்ன கேட்காத.
ஐயா, இது எது 4 செவத்துக்குள்ள பேசுறதா? வரி மக்கள்கிட்ட வாங்குறீங்க ஜிஎஸ்டி பேர்ல, இது பப்ளிக்கா பேச வேண்டியது. இவங்க ரெண்டு பேருனா, அவர் ஏற்கனவே இருந்த கட்சிக்காரு, அவர் இப்பதான் தேர்தலில் போட்டிடுறாரு. அவங்க எதுக்கு பேசுறதுக்கே வருத்தப்படுறீங்களே? 100 கோடி மக்களுடைய மனசுல இருக்கிற கேள்வி இது. அவங்களுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? ஐயா, நான் திருப்பி ஃபர்ஸ்ட்ல இருந்து வரேன் ஐயா. ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன். ஹோட்டல்ல போய் சாப்பிட்டா அதுக்கு வரி, ரெடிமேட் ஆடைகளுக்கு வரி, செருப்புக்கு வரி, மருந்துக்கு வரி, கல்வி கடனுக்கு வரி, விவசாயத்துக்கு வரி. இது இல்லாமல் இன்சூரன்ஸ், என் குடும்ப பாதுகாப்புக்காக நான் போடும் பணத்திற்கு வரி, வாகனம் வாங்கினால் வரி, வாகனம் செகண்ட் ஹேண்ட் வித்தா வரி. இது இல்லாம இப்ப சிறுதொழில் தொடங்கினா அதுக்கு வரி. இப்படி எல்லாத்துக்கும் வரி போட்டீங்கன்னா நாடு முன்னேறுதோ இல்லையோ, தனி மனிதன் எப்படி முன்னேறுவான்? ஒவ்வொருத்தரும் சுமையா நினைச்சா இந்த நாட்டுப்பற்று எப்படி இருக்கும்? இந்த நாட்டை பொறுத்ததே சாபக்கேடா நினைக்க வேண்டியதா இருக்கு. இந்த நாட்டை பொறுத்தா எனக்கு கல்வி கிடைக்குதா, இந்த நாட்டை பொறுத்தா சாப்பாடு கிடைக்குதா, இந்த நாட்டை பொறுத்தா தொழில் நல்லா செய்ய முடியுதா அப்படின்னு நினைக்கணும். இந்த நாட்டுல நான் பொழைக்கிறதே கஷ்டம். எது எதுக்கு வரி? சம்பாதிச்சுட்டு ஒருவேளை எல்லாம் போக சம்பாதிச்சுட்டு லாபத்தை எடுத்தா வருமான வரி. சரி, வருமான வரி கட்டிட்டு இருக்கிற பணத்துல வீடு கட்டினா வீட்டு வரி. ஐயா, இது மாதிரி லிஸ்ட் கொடுத்துக்கிட்டே போலாம்.
இதைத்தான் நாங்க மக்கள்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கோம், இவங்க எல்லாத்துக்கும் வரி போடுறாங்கன்னு.
இவங்க ஆட்சியில் இருக்கும்போது வரி போட்டவங்க தான். இவரும் வந்து பேசுறாரு.
சான்ஸ் கிடைச்சதுன்னு ஆளுக்கு ஆளு பேசாதீங்க, இருங்க, நாங்க கேள்வி கேட்டுருக்கோம்ல.
மக்களுடைய கேள்வி சொல்லட்டுங்களா? என் குழந்தைய வளர்த்துட்டு வரும்போது நான் என்ன சொல்லுவேன், இது என் தாய் நாடு, இதை பேணி காக்க வேண்டும் அப்படிதான் சொல்லி வளர்த்தாங்க நம்மளெல்லாம். நாட்டுப்பற்று வேண்டும் அப்படிலாம் சொன்னாங்க இல்லையா? இப்ப இந்த வரியெல்லாம் பார்க்கும்போது எந்த பெத்த தாய் தந்தையும் குழந்தைகிட்ட நாட்டுப்பற்றுன்னு பேசணும்னு நினைக்கிறீங்க? நீங்க நினைக்கிறது பொருளாதார அடி மட்டும் இல்ல, பிறந்து வர குழந்தைகளுக்கு கூட இந்த மண்ணினுடைய மகிமை தெரியாம போயிடும். சுதந்திர போராட்டத்துல போராடி வாங்கின இந்த சுதந்திரத்தை சரியாதான் பயன்படுத்துறாங்களா? மக்கள் அவங்க கிட்ட அடிமைப்பட்டு இருக்கும் போது கூட இவ்வளவு கஷ்டமான எனக்கு தெரியல. நம்மளே ஆள்றோம், இந்த நேரத்துல இவ்வளவு அவதிப்படுறோம் அப்படின்னு ஃபீல் பண்ண வச்சா நாட்டுப்பற்று எப்படி வரும்? அதனால தயவு செஞ்சு சொல்றேன், மக்களுக்கு லக்ஸரியா இருக்கக்கூடிய பொருள்களுக்கு நீங்க வரி போடுங்க, தப்பு இல்லை. நாட்டு முன்னேற்றம் முக்கியம், பாதுகாப்பு முக்கியம், இல்லைன்னே மறுக்கல. ஆனால் அடித்தட்டு மக்களும் நடுத்தர மக்களும் பயன்படுத்தக்கூடிய உணவு அத்தியாவசிய தேவை. ஒரு மனுஷனுக்கு வாழ்வாதாரமாக இருக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களுக்கு வரி போடும் போது அதை தாங்க மாட்டாங்க. அதனால தயவு செஞ்சு இதை பரிசீலனை செஞ்சு எதுக்கெல்லாம் ஜிஎஸ்டிக்குள்ள வரமுறைக்கு வரணுமோ அதை மட்டும் கொண்டு வாங்க, மற்றதுக்கு ஜிஎஸ்டி தள்ளுபடி பண்ணுங்க அல்லது இன்னும் குறைங்க. இதெல்லாம் சொன்னா தப்புன்னு ஆகி போயிடும்.
பேசிக்கினே போறீங்க, நாட்டுக்கு எப்படிதான் வருமானத்தை வர வைக்கிட்ட நீங்களே சொல்லுங்க.
ஐயா என்ன கேட்டா சரி நான் கேக்குறேன், பொருளாதார நிபுணர்கள் இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட கேளுங்க, ஐயா நாட்டுக்கு வருமானத்துக்கு இதெல்லாம் வர வைக்கலாம், மக்களுக்கு பாரமே இல்லாமல எப்படி கொண்டு வரலாம். எனக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு விஷயம் சொல்றேன் ஐயா, தவறா இருந்தா மன்னிச்சிருங்க, அது மக்களுக்கும் சரியா இருந்தா மட்டும் நீங்க சொல்லுங்க. இப்போ டோல் இருக்கு இல்லையா, தனியார் வசம் இருக்குங்க, அது அரசு எடுத்து நடத்தினா கூட லாபம் வரும். அது மட்டும் இல்லாம இன்சூரன்ஸ் கம்பெனி எல்லாம் தனியார் கொடுத்துட்டாங்க, கவர்மெண்டே எடுத்து நடத்தலாம். அந்த வாகனங்களுக்கு இன்சூரன்ஸ் ஏன் போடுறோம்? கம்பல்சரி போடலன்னா கேஸ் போடுவாங்கன்ட்டு. யாராவது கிளைம் பண்ணி வாங்கியிருக்கீங்களா? எப்பயாச்சும் விபத்து நேர்பட்டால் அது வாங்குவோம், விபத்தே ஏற்படலைன்னா அந்த பணம் அந்த வருஷத்தோட முடியுது. அப்ப எத்தனை கோடி வண்டி போகுது, அந்த வருமானம் எல்லாம் தனியார் எடுத்து போறான், அதெல்லாம் கவர்மெண்ட்டுக்குள்ள கொண்டு வாங்க. அதுக்கும் ஜிஎஸ்டி போட்டு வாங்குற சின்ன பணத்தை உள்ள வாங்குறதை விட ஃபுல் இன்சூரன்ஸ் பணமும் உள்ள வருமே. அது பெரிய ஃபேக்டரி வச்சு நடத்தணும் இல்ல உங்களை கேட்குறேன், அதுக்கு நான் 1000 பேரை வேலைக்கு செய்யணும். ஒரு ஆள் கம்ப்யூட்டர் வச்சுட்டு உட்காந்தாவே 1000 இன்சூரன்ஸ் போடலாம். அப்ப அங்கங்க இன்சூரன்ஸுக்கு ஒரு ஒரு ஆபீஸ் போட்டு ஆட்களை நியமனம் பண்ணா உட்காந்த இடத்துல கண்டிப்பா வண்டி போட்டவங்க எல்லாம், வண்டி இருக்கிறவங்க எல்லாருமே எடுத்துன்னு வந்து என் வண்டிக்கு இன்சூரன்ஸ் போடணும்னு பயந்து போட்டுறாங்க. அப்போ அதை போட்டுட்டு கொடுக்க போறாங்க, அமௌண்ட்டு கஜானாக்கு வரப்போகுது, கிளைம் வந்தா கொடுக்க போறீங்க.
இப்படிலாம் வருமானம் தேடலாமே. ஒண்ணும் இல்லாத நானே ஒன்று சொல்றேன்னா, பொருளாதார நிபுணர்கிட்ட கேட்டீங்கன்னா இந்த நாட்டுக்கு எதில் மூலியமாலாம் பணம் வர வைக்க முடியும், எப்படிலாம் பணம் வெளியே போயிட்டு இருக்கு, இதெல்லாம் கேட்டு வர வச்சு மக்கள் நல்லா பண்ணலாமே. அதெல்லாம் கேட்காம வரி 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 வரின்னா எங்கதான் போறதுங்க?
நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா ஒரு வரி கூட இருக்காதுங்க.
ரொம்ப கடுப்பேத்துற. முதல்ல நீ ஆட்சிக்கு வா, அப்புறம் இதை பத்தி எல்லாம் பேசு.
ஏங்க இப்படிலாம் அநாகரிகமா அவரெல்லாம் பேசக்கூடாது. முதல்ல ஆட்சிக்கு வாகிச்சு வா. ஒரு மக்கள்கிட்ட வைக்கிறாரு கோரிக்கை. நீங்க சொல்ற மாதிரி உங்க கட்சியை பத்தி பேசுறீங்க, உங்ககிட்ட கேட்டேன். அதே மாதிரி அவர் சொல்றாரு, நான் வந்தா எங்க கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் செய்வோம், இப்படிலாம் இருக்காதுன்னு அவருடைய ஆதங்கத்தை சொல்றாரு. அது அவருக்கு உரிமை இருக்கு. அதனால அதெல்லாம் நீங்க தடுக்க வேண்டாம்.
இப்படிதாங்க இவங்க யாரையும் பேச விட மாட்டாங்க. இவங்க செய்யறதுதான் கரெக்ட்னு சொல்லுவாங்க.
ஆமா, நாங்க பண்றது கரெக்ட் தான். தேர்தல்ல மக்கள் சொல்லுவாங்க, அப்ப நாங்க பாத்துக்கிறோம்.
மறுபடியும் சண்டையை ஆரம்பிச்சிட்டாங்க. மக்களே யோசனை பண்ணுங்க, யார் ஆட்சியில உட்கார வைக்கணும், அல்லது இந்த ஆட்சியில ஏதாவது தப்பு நடந்தா நம்ம எல்லாரும் ஒரு கூடி சண்டை போராட்டமும் அதெல்லாம் பண்ண தேவையில்ல. ஐயா எங்களுக்கு இது கஷ்டமா இருக்கு, அது பண்ணாதீங்க, வேணா ரிக்வஸ்டா கேட்போம். அப்படியாவது மனம் இறங்கி நமக்கு பாரத்தை குறைச்சா சந்தோஷம்தான். யார் ஆட்சியா இருந்தா நாங்க மக்களை நல்லபடியா ஆளணும், மக்களுக்கு சுமை ஏற்றக்கூடாது, மக்கள் சந்தோஷமா இருக்கணும். இதுதான் நம்ம கோரிக்கை. நம்ம அவங்கள குறை சொல்லவோ இவங்களை குறை சொல்லவோ இந்த நிகழ்ச்சி கிடையாது. எங்களுடைய குறைபாடை தீர்த்து வையுங்கள், எங்கள் கஷ்டத்தை கொஞ்சம் குறைச்சிக்குங்க அப்படின்னு கேட்கிறோம். இந்த நிகழ்ச்சி அதான் கேட்டிருக்கு. மக்கள் நீங்களே முடிவு பண்ணீங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி,
வணக்கம்.
இன்னைக்கு நைட்டு ப்ரோக்ராமுக்கு யார் சீஃப் கெஸ்ட்டு? சரி சரி சரி, ஆ சரி, நான் பார்த்து சொல்றேன். ஓகே. என்னப்பா
யாரோ உன்னை தேடின்னு வந்துக்கிறாங்க.
யாரோ தேடி வந்திருக்காங்களா? யாரு?
பார்க்கறதுக்கு ஓனா மாரி இருக்கிறாரு, யாருன்னு தெரியல.
சரி அப்புறம் வந்து பார்க்க சொல்லு, இப்ப பார்க்க முடியாதுன்னு சொல்லு போ.
கையில பேப்பர்லாம் எடுத்துன்னு வந்துக்கிறாரு. நீ தான் ஏதோ கேட்டியாம்மா.
கையில பேப்பர் வச்சுதான் நான் கேட்டேனா? யாரு யாரு? சரி வர சொல்லு போ.
சரி, நான் போய் கூட்டின்னு வரேன்.
எவனோ ஒருத்தன் வரான் போறான்னு சொல்லிட்டு யாரும் கூட பேர் கேட்காம கூட்டிட்டு வரான்.
கூட்டின்னு வந்துட்டேன், இவர் தான்.
சரி போ. ஐயா நீங்க என்ன இப்போ நேத்தே போயிட்டு எடுத்து முடிச்சிட்டோமே.
நேத்து நீ கேட்டிய, அதுதான் லிஸ்ட் இருக்கிறேன்.
ஆடு அதுவா வந்து மாட்டுது. அங்க வந்து உட்காருங்க.
கேட்டியா? என்ன கேட்டா கேளு, நான் பதில் சொல்றேன்.
ஆ பதில் சொல்றீங்களா? பா கேமரா ரோல் பண்ணிங்கப்பா. யோ அது லைவு, இவரு ஷூட் பண்ணி நேற்று போட்டோம்ல, அந்த கண்டினியூட்டி வந்திருக்காரு. ஆன் பண்ணிக்கோ.
ரெக்கார்டு பண்ணிப்பா, பண்ணி சொல்லு, எல்லாம் என்கிட்ட இருக்குது.
உங்ககிட்ட இருக்கிறது இருக்கட்டும். நேற்று ஒரு சிலதெல்லாம் கேட்க மறந்துட்டேன், அது கேட்ட அப்புறம் இது கேட்குறேன்.
என்னது புதுசா என்ன கேக்குறியா? ஏம்பா நேத்து கேட்டா எடுத்துன்னு வைக்கிறேன், இன்னும் புதுசா கேக்குறேன்ற.
நீங்கள் பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லைங்க, உங்களுக்கு தெரிஞ்சது தான் சொல்ல போறீங்க.
அதை பத்தி கேட்பாங்க. உலகத்துல நம்ம நாடு எத்தனாவது இருக்கு அதெல்லாம் தெளிவா பேசுவோம் அதை பத்தி. நேற்று நீங்க போன அப்புறம் ஒன்று யோசித்தேன், இந்த ஜிஎஸ்டி பத்தி சொன்னீங்கல்ல, அதுல ஒரு சிலர் என்ன ஆச்சு தெரியுங்களா, இந்த மாற்றுத்திறனாளிகள், அதாவது காலு நடக்க முடியாதவங்க, அவங்களுக்கு வண்டி இருக்கு, இந்த சக்கர வண்டி இருக்கு, காது கேட்காதவங்களுக்கு அந்த மிஷின் இருக்கு. அதெல்லாம் வந்து பாவம் மாற்றுத்திறனாளிகள் நம்மளாம் இறக்கப்படுற ஒரு விஷயம். அவங்க வாங்குற அந்த பொருள்களுக்கெல்லாம் ஜிஎஸ்டி போடுறீங்களே, எத்தனை பர்சன்டேஜ் அது?
ஏன்பா ஏன்பா அதெல்லாம் கேட்காத, இதை பத்தி மட்டும் கேளு.
ஏங்க மிரள்றீங்க நீங்க? நான் அமெரிக்கா விஷயம் ரஷ்யா விஷயமா கேட்குறேன். நம்ம நாட்டில் ஆட்சியில் இருக்கீங்க, ஜிஎஸ்டி பற்றி உங்களை கேட்கலாமேன்னு கேட்டேன். என்னமோ பயப்படுறீங்க நீங்கள். அது எத்தனை பர்சன்ட்னு சொல்றது இருக்கட்டும். நான் இன்னொன்று கேட்குறேன், கைவினை பொருட்கள், அதாவது கையிலேயே செய்கிறாங்க இல்லையா, அதுக்கு கூட ஜிஎஸ்டி போட்டிருக்கீங்க. அவங்களே குடிசை தொழில் மாதிரி செஞ்சு கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாங்க, அதுலேயுமா ஜிஎஸ்டி போட்டு வாங்குவீங்க?
தேவையில்லாம இவங்கிட்ட வந்து மாட்டிக்கணுமோ?
நான் கேட்டதுக்கு எதுவுமே பதில் சொல்லாமல் அந்த லிஸ்ட்டு வச்சிருக்கீங்க. அது ரைட்டு, அது கேட்கலாம், அது விடுங்க. ஜிஎஸ்டின்றது மனுஷனுக்கு வாழ்க்கைக்கு பிரச்சனை வர்றதா இருக்கக்கூடாது, நாட்டின் வளர்ச்சிக்காக போடுறதா இருக்கணும். அப்ப எது எதுக்கு போடணுமோ அதுக்கு தான் போடணும். மாற்றுத்திறனாளிங்க ரோட்ல யாருன்னா அது மாதிரி போனா கூட இறக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அவங்களுக்கு ஜிஎஸ்டியா என்னங்க நியாயமா இருக்கு? குழந்தைங்க சாப்பிட்ற பாப்கார்னு, அதுல என்ன கொடுமைன்னா, பாப்கார்னு அப்படியே சாப்பிட்டா ஒரு ரேட்டான், பேக் பண்ணா ஒரு ரேட்டான், வீட்டுக்கு பார்சல் பண்ணா ஒரு ரேட்டான், 3 ரேட்டு. நான் ஒன்னு கேட்குறேன், நீங்க சொல்லிக்கோங்க, ஒரே நாடு ஒரே வாக்குப்பதிவுன்றீங்க, எப்படி நடத்துவீங்க? ஒரு பாப்கார்னுக்கு 3 ஜிஎஸ்டி. சாப்பிட்டா ஒண்ணு, பார்சல் எது போனா ஒண்ணு, பேக் பண்ணா ஒண்ணு. அப்படி இருக்கும்போது எப்படி ஒரு நாடு ஒரு தேர்தல் நடத்துவீங்க? அதுக்கு பதில் சொல்லுங்க, அதுக்கப்புறம் இதை பத்தி பேசுறேன்.
போயா, இது மாதிரிலாம் கேட்பேன் நான் வந்துருக்க மாட்டேன். நீ சரி, உன் பேட்டியும் சரி, போயா.
என்னங்க கேட்டேன் அவர்கிட்ட? நியாயமா அவங்களுக்கு தான் ஜிஎஸ்டி பத்தி தெரியணும். அதுக்கடுத்து நம்ம கோச்சிங் போறாரு, அவராக தானேங்க வந்தாரு. இப்படி ஒவ்வொரு பேட்டிக்கு முன்னாடியே அவர்கிட்ட சொல்லி வச்சு இதை கேட்க போறேன் நான் சொல்ல முடியும்? யதார்த்தமா தான் கேட்டேன், ஏன் கோவம் வருதுன்னு தெரில. நீங்க கமெண்ட் பண்ணுங்க, இது கரெக்டா தப்பா அப்படின்ட்டு. சரிங்களா? ஓகே.